ஹாய் லக்ஷான், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். இவ்வளவு நாள் நான் அங்க இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். இப்ப எனக்கு கேட்கக்குள்ள ஒரு மாதிரி இருக்கு.
ஓகே. லக்ஷான் அப்படின்ற ஒரு பர்சனை பத்தி எங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. ஏன்னா லக்ஷான் வந்து ரொம்ப அமைதியான ஒரு பர்சன். ரொம்ப க்ளோஸ் ஆனா மட்டும்தான் அவர் வந்து அதிகமா பேசுவாரு. மத்தபடி ஆஃபீஸ்ல எல்லாம் அளவளப்பா பேசுற ஆள் கிடையாது. எங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இது லக்ஸானுக்குள்ள இருக்கு அப்படின்றத சொல்லுங்க.
அதாவது ரொம்ப அமைதியா இருப்பேன். யாராச்சும் க்ளோஸ் ஆன பிறகு தான் என்ட ஒண்ணு இல்ல. நான் சின்ன வயசுல நடந்ததுல இருந்து எல்லாமே ஷேர் பண்ணுவேன். எனக்கு எது நான் செஞ்ச பிழையில இருந்து, எனது இப்ப ஒரு நல்லது பண்ணா மட்டும் சொல்றது இல்ல, செஞ்ச பிழையில இருந்து நான் அவனுக்கு சொல்லிடுவேன், இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஸோ அதனாலே நிறைய பேர் வந்து ஓகே பழகிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்தா வெளியே போயிட்டு கிளம்பி போயிட்டு திரும்ப என்ன போய் சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இதுதான் என்கிட்ட இருக்க ஒரு ரகசியம்.
ரகசியம். ஓகே. லக்ஸானை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு நிறைய ஒர்க் பண்ற ஒரு பர்சன் தான். ஒரு வேலை அப்படின்னு நினைக்கிறது இல்ல. சோ நிறைய வேலைகள் ஓடிட்டே இருக்கிறீங்க. லைஃப்ல எதை தேடி ஓடிட்டு இருக்கிறீங்க?
சீரியஸா இப்ப இந்த டேஸும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், அடுத்தது என்ன பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு. இன்னும் வந்து சரியான ஒரு ஐடியா வந்து இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். நிறைய நான் பிசினஸ் மேன்ஸ் பார்த்துருக்கேன். அவங்க எல்லாமே வந்து யோசிக்கிறது ஒரு வேலை பண்ண மாட்டாங்க. கிட்டத்தட்ட இங்க இருக்க srilanka ல இருக்க ஒரு பெரிய ஒரு பிசினஸ் மேன் அவர் கிட்டத்தட்ட ஒரு 200 கம்பெனி ரன் பண்ணிக்கிட்டு இருப்பாரு.
ம்.
ஸோ எனக்கான எந்த விஷயம் நான் வந்து காசு ஏர்ன் பண்ற விஷயம், ஒன்று பேஷன் ஒரு பக்கம் டிவி இருந்தா கூட காசு ஏர்ன் பண்ற விஷயம் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்.
ம்.
அது எதுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்தா அதுல இருந்து நிறைய காசு வரும். அதை வந்து நான் மற்ற விஷயங்களுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒன்றும் நான் கண்டுபிடிக்கல இன்னும்.
ஓகே. ஓகே. ஸோ கெரியர்ல நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நான் விஷ் பண்றேன். ஸோ லக்ஷான் நிறைய இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க, நிறைய பேரோட பழகி இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து ஆட்கள், அதாவது மனிதர்கள்ன்றது வந்து உங்களுக்கு புதுசு கிடையாது. நிறைய பேரோட நீங்க மூவ் பண்ணியிருக்கிறீங்க, பழகி இருக்கிறீங்க. இப்படியெல்லாம் பார்க்கும்போது ஐ தமிழுக்கும் நீங்க வெளியில பார்த்த கம்பெனிஸுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பாக்குறீங்க?
சீரியஸா எனக்கு மற்ற இடங்கள் ஒர்க் பண்ணும்போது எனக்கு இன்னொரு பேங்க்ல ஒர்க் பண்ணேன். அதுல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாருமே வந்து சகோதரத்துவ மொழிகள், யாருமே நான் மட்டும் தான் tamil, மற்ற எல்லாம் tamil.
ம். ம்.
எனக்கு அவங்களோட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ஈஸி. நான் வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு பயந்தேன், ஐயோ என்ன நினைப்பாங்க. ஆனா அவங்களோட ஒர்க் பண்ண அவனுங்க எதுவுமே இல்லாம பழகுனானுங்க, அவங்களோட ஒரு விஷயம் கொடுத்தானுங்க.
ஈஸி. ம்.
ஸோ நான் ஃபர்ஸ்ட்டுக்கு அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற இடங்கள் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப ஒரு விஷயத்த நான் ஒஃபிஷியலா பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயம் யோசிப்பேன்.
ஆமா. ஆமா.
நான் இதை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்.
ம்.
இங்க வந்து எனக்கு அந்த இது இல்லை. நான் வந்து ஒரு ஃபேமிலியோட ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு எதுனா கூட எனக்கு வந்து இப்படித்தான் இப்படித்தான்னு சொன்னா ஓகே, நான் அதுல இருந்து எனக்கு ஏதாவது நான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு நான் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அங்க வந்து அப்படி இல்லை, ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இதை பண்ணு அதை பண்ணு.
ம்.
இப்ப அவங்களுக்கு ஒரு தேவை என்கிட்ட இருந்து நடக்கணும்னா அதை வந்து என்கிட்ட வற்புறுத்தி எடுக்க பார்ப்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இங்க இல்லை அப்படிங்கிறது.
இப்ப மீடியா தான் உங்களோட ஃபேஷனா இருக்கு.
ஸோ மீடியாவுல நான் இதுவாத்தான் ஆகணும், நான் இப்படித்தான் எந்த ஒரு பொசிஷன்ல இருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுற விஷயம் என்ன?
எனக்கு சீரியஸா மீடியால வந்து ஒரு மூவி டைரக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதுல தான் வந்தது.
ம்.
பட் இது வரைக்கும் ஒரு 2 எடுத்து அது அப்படியே இருக்கு. பட் அதுதான் பெரிய ஒரு srilanka ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற டிரெக்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான். அதை வந்து அப்கமிங் நான் பண்றதுக்கான ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு ஒரு பக்கம் பெரிய விஜே ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு.
ம்.
அதாவது என்னைய வந்து நிறைய பேருக்கு தெரியும். நான் வந்து ஸ்கூல் காலத்துல இருந்து ரொம்ப அமைதியான பையன்.
ம்.
நடு பெஞ்சில் இருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி அந்த பசங்க வந்து யாருக்குமே தெரியும், ஸ்கூல்ல வந்து யாருக்குமே தெரியாது, பிரின்சிபலுக்கும் தெரியாது, டீச்சர்ஸ் தான், ஆனால் இருப்பானுங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து திடீர்னு பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவன் யோசிக்கிற விஷயம் என்னை பத்தி நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயம்.
ம்.
ஸோ அதுதான் இப்போ என்னைய வந்து எல்லா ஊர்லயும் என்னை பத்தி யாராச்சும் ஒரு ஆள் சரி என்னை பத்தி தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு.
குட். ஓகே. லக்ஸானை பொறுத்த வரைக்கும் மீடியா ஒர்க் இது எல்லாத்தையுமே தாண்டி ஃபேமிலி அப்படின்னு வரும்போது ஒரு சென்சிட்டிவான பர்சனா, அல்லது ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிற பர்சனா, அல்லது ஃபேமிலி இருக்கட்டும் நம்ம வந்து நமக்கானதை தேடிக்கொள்ளணும் அந்த மாதிரி யோசிக்கிற ஒரு பர்சனா, அல்லது எதுக்கு நீங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க?
எனக்கு 18 வயசு வரைக்கும் வந்து நான் என் ஃபேமிலியோட தான் ஃபுல்லா இருந்தேன். மத்தவங்களோட பழக மாட்டேன். ஸ்கூலா இருக்கட்டும் எல்லாரோட அளவா தான் பழகுவேன். 18 அப்புறம் வந்து நான் என்ன அதுக்கப்புறம் இந்த பிசினஸ் அப்படி இப்படி இருக்கும்போது என்ன வந்து கூட மத்த விஷயங்களை இன்வால்வ் பண்ணி எனக்கு ஃபேமிலிக்கு டைம் கொடுக்க இயலாம போகுது. ஆனா எங்க அம்மா தான் எனக்கு எல்லாமே. எங்க அம்மா தான் ரொம்ப எனக்கு க்ளோஸ்.
ம்.
இப்ப நான் ஒரு டிசிஷன் எடுத்தா கூட அது பிழைச்சா கூட பின்னுக்கு நிக்கிறது அவங்க தான்.
ம்.
ஓகே நீ அடுத்தது பண்ணலாம். இப்ப நான் ரீசெண்டாக வந்து இந்த பிஸ்னஸ் லொஸ்ட் ஆச்சு. லொஸ்ட் ஆனதுக்கு ஒரு இப்போ கூட எனக்கு வந்து பேக் பவுண்டாக இருக்குது அவங்க தான். பரவாயில்ல நீ அடுத்து பண்ணிக்கலாம், அடுத்து பண்ணிக்கலாம்.
ம்.
அதாவது பின்னுக்கு இருக்கவங்க. எங்கள் அப்பாவோட நான் எல்லாம் படத்துல காட்டுற மாதிரி அப்பா தான். பேச மாட்டோம், கூட பேசிக்கிட மாட்டோம்.
<laughs>
ஆனால் பிடிக்கும் எனக்கு. எதுவும் நான் வந்து செய்வார். ஆனால் எனக்கு என்கிட்ட கால் பண்ணி எதுவும் சொல்ல மாட்டார். ஆனால் அங்கிட்டு அம்மா கிட்ட சொல்லி செய்வார்.
ஓகே. ஸோ லக்ஸானை பத்தி எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ லக்ஸான லவ் சைட் எப்படி இருக்கு?
அந்த அந்த லவ் வந்து நானா தேடி போகல, எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு வந்தது உண்டு. இப்போ எனக்கு தேவைன்னு நினைக்கும் போது அது இல்லை அப்படிங்கிறது.
ஓகே.
அதாவது மீடியா அப்படின்னு நினைச்சு இங்க வந்து மீடியா அப்படின்ற ஒருத்தர் ஒரு பையன் ஒர்க் பண்றான்னா அந்த பையனுக்கு ஒரு பொண்ணு கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க, கொடுப்போமா வேணாமா, சரி ஆமா அந்த அந்த பாயிண்ட் இருந்துச்சு.
ம். யா. ஏமாத்திருவானா?
இவன் ஓகே வருவேன்
நிறைய பேரோட ஒர்க் பண்ணுவானே அந்த மாதிரி.
ஒரு பாயிண்ட்ல சொன்னாங்க அந்த விஷயத்த, இவனுக்கு சுத்தி இருப்பாங்க அப்படின்ட்டு.
ஆமா.
நான் பாரு சும்மா தானே இருக்கிறேன்.
<laughs>
அதை விட சரி ஓகே, அதை விட்டு பிஸ்னஸ் பண்ணா லொஸ்ட் ஆகுமா இல்லையா அப்படி ஒரு பையன் எடுத்தா வந்து எல்லா கோணத்துலையும் வந்து அவனை பிடிச்சி பிடிச்சி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கு.
ம்.
பேரண்ட்ஸ் பக்கம் வந்து ஒரு பக்கம் அவங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் ஒதுங்கி இருக்க வேண்டிய ஒரு நிலைமை.
சரி, இப்ப உங்ககிட்ட வந்து நீங்க ஒரு உங்க கேர்ள் ஃப்ரெண்டுக்கு இத பார்த்தா நீங்க என்ன விஷயம் சொல்லணும்னு?
ஒன்றும் இல்லை, அவங்க அவங்க நிறைய விஷயம் வந்து இப்போ கேர்ள்ஸ் வந்து நான் இப்போ வரைக்கும் சொல்ற விஷயம் வந்து அவங்க வந்து சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா அந்த அந்த அவங்க அந்த பேக் பாண்டா இருந்துகிட்டே இருப்பாங்க அவங்களுக்கு.
ம்.
இப்போ நம்ம பசங்க வந்து ஒரு ஒரு ஏஜுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து அடுத்த ஃப்ரீடமா நம்ம ஏதாவது பண்ணாரு.
ம். ம்.
ஆனா அவங்க அப்படி இல்லை, ஒரு ஏஜ் வரைக்கும் அவங்க வந்து பின்னுக்கு அவங்க நிக்கிறாங்க நிக்கிறாங்க நிக்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால நிறைய ஓன் டிசிஷன் எடுக்கிறதுக்கு தயங்குறது, பயப்படுறது.
ஆமா.
இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனை தான் அங்கே இருக்கு. எப்பயாச்சும் ஒரு இடத்துல அவங்க அப்பா அம்மா ஏதாவது நினைப்பாங்க, அன்னைக்கு ஓகே ஆகும்னு நினைக்கிறேன்.
நல்ல பையன் பார்த்து செய்யுங்க. ஓகே. லக்ஸானை பொறுத்த வரைக்கும் இந்த சமுதாயத்துல ஒரு விஷயத்த மாத்துற பவர் ஒண்ணு உங்களுக்கு கிடைக்குது. சோ நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த மாத்தலாம் அப்படின்னு சொன்னா, இந்த சமுதாயத்துல நீங்க என்ன விஷயத்த மாத்த ட்ரை பண்ணுவீங்க?
எனக்கு சீரியஸா புடிக்காது இந்த அம்மா, அப்பா வயசான அம்மா, அப்பா இருக்காங்கல்ல. எனக்கு அது வந்து இப்ப வரைக்கும் நான் என் இன்னொரு கோலா இருக்கு.
ஆமா.
ஒரு முதியோர் இல்லம் செய்யணும் அப்படின்ட்டு.
ஓகே.
ஸோ அந்த வயசான அம்மா, அப்பாங்க சும்மா அந்த ரோட்ல விட்டுட்டு போறது, இந்த மாரி விஷயங்கள் பார்த்து சிலவங்க இருக்காங்க. அடுத்தவனுக்கு அது கஷ்டமா இருக்குமா இல்லையான்னு யோசிக்கவே மாட்டாங்க.
ம்.
ஆனா ஜஸ்ட் நான் யோசிப்பேன். என்னடா இவனுங்க யோசிக்காம செய்றானுங்களா? இல்லாட்டி அடிக்கிறான். ஸோ இந்த மாரி விஷயங்கள் வந்து நடக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு, அதுக்கு ஏதாவது ஒரு தண்டனை குடுக்கலாமே அப்படிங்கிற ஒரு இது ஒண்ணு.
ஒரு நல்ல யோசனை. இது வந்து 2025ல ஸ்டார்ட்ல சொல்லியிருக்கிறீங்க. ஸோ இந்த வருஷம் முடியறதுக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன விஷயமாவது இதுல நடக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ம்.
ஸோ என்னால முடிஞ்சா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் சீரியஸ்லி. ஸோ இது பார்க்கும்போது நமக்குமே கஷ்டமா இருக்கும் இல்லையா?
ம்.
ஓகே. ஸோ நல்லா சிந்திக்கிறீங்க நிறைய விஷயங்கள். ஓகே. பட் இந்த உங்களோட ஏஜ்ல நீங்க வந்து நிறைய ஓடிட்டே இருக்கிறீங்க தானே.
ம்.
ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். இப்ப எல்லாருமே சொல்ற சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, மூட் அப்செட்டா இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க? ரொம்ப எனக்கு தெரிஞ்சு நீங்க ரொம்ப ஓடுறீங்க. ஸோ உங்களுக்கு பெரிய வயசும் கிடையாது, சின்ன வயசுல ஓடிட்டே இருக்கிறீங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றீங்க? உங்களோட அந்த வேகம் வந்து எனக்குமே நானுமே யோசிப்பேன், நம்மளும் வந்து இருக்கோம் காலையில எழும்பி ஒர்க் அந்த இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ அதுவே நமக்கு கொஞ்சம் என்னடா எப்பவுமே ஒர்க் அப்படின்னு போயிட்டு இருக்கு அப்படின்னு யோசிப்போம்.
ம்.
பட் நீங்க வந்து ஓடிட்டே இருக்கிறீங்களே எப்படி? அதுல வேற பாதி நேரம் போன் வேற பேசிட்டே இருப்பீங்க. ஸோ அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
சீரியஸா ரொம்ப கஷ்டம். அது தூக்கம் அப்படிங்கிற விஷயம் தான் மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். நான் அது வந்து ஸ்டார்ட்டிங்ல எனக்கு தெரியல.
ம்.
இப்ப இந்த டேஸ் வந்து எனக்கு தெரியுது. ஏன் சொன்னா, தூக்கம் இல்லாம ஒருத்தனுக்கு சிந்திக்க கூட இயலாது அப்படிங்கிறது வந்து நம்ம சின்ன வயசுல ஓகே தூங்க சொல்றாங்க, என்னதுக்கு தூங்குவோம் அப்படின்னு.
ம்.
ஆனா இப்ப தான் அந்த தூக்கத்தோட வேல்யூவே விளங்குது எங்களுக்கு வொர்க் பண்ணும்போது.
ஆமா.
சீரியஸ் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து இருக்கும். பட் அதை எப்படி ரிலீஸ் பண்றது, ஒண்ணு சாங்ஸ் அப்படிங்கிற விஷயம். இன்னொன்னு எனக்கு டைம் இல்ல அப்படிங்கிறது தான் விஷயம்.
அதனால தெரியறதே இல்ல.
தெரியுது இல்ல. நம்ம திரும்ப எப்படியும் அடுத்த ரொட்டேஷன் இங்க ஓடணும். இங்க நாளைக்கு இங்க ஓடணும், அங்க ஓடணும். அது மைண்ட்ல இருக்கிறதால ஸ்ட்ரெஸ்ஸுக்கான டைம் வந்து எனக்கு இல்ல அப்படிங்கிறது தான் மெயின். ஆனா இருந்தா நான் கண்டிப்பா அழுந்து புலம்பிருவேன்.
<laughs> ஓகே. டிராவலிங் பத்தி சொல்லுங்க. இப்ப டிராவலிங் அப்படின்றது வந்து எப்பயாவது பண்ணும்போது நமக்கு ரொம்ப புடிச்ச ஒரு விஷயமா இருக்கும்.
<clears throat> ம்.
ஸோ நீங்க தனியெல்லாம் டிராவல் பண்ணி போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப எனக்கு எல்லாமே நான் வந்து போகணும்னா யாரோடையாவது போகணும் அப்படின்னு தான் யோசிப்பேன்.
ம்.
தனியா போய் மேனேஜ் பண்ற அளவுக்கு இல்ல.
ம்.
ஸோ நீங்க தனியா போய் ஒரு இடத்துல அதை சுத்தி பார்த்து என்ஜாய் பண்றது அது எப்படி?
சீரியஸா அந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு வொர்க் வந்து ரிசைன் பண்ணேன். Bank job. அது வந்து எனக்கு வந்து ஒரே விஷயத்த பண்ற மாரியே இருந்துச்சு.
ம்.
அதாவது ஒரு கிரெடிட் கார்டு அவங்களுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணி குடுக்குற ஒரே விஷயத்த பண்ணி எனக்கு அலைச்சிருச்சு. அந்த ரிசைன் பண்ணிட்டு சரியா வந்து நான் ஒரு ட்ரிப் போனேன். ஒரு 5 நாள். ஆனா பிளானே இல்ல. ஒரு காசு கையில இருந்துச்சு. போயிட்டு வந்தேன். பட் அதுக்கப்புறம் வந்தப்ப நான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணேன்.
ஃபீல்.
அங்க வந்து தெரியாத நிறைய ஒரு ஆள்ட வீட்ல போய் தங்குனேன். அவங்க யாருன்னே தெரியாது. அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் அவங்களோட வீட்ல எனக்கு சமைச்சு தந்தாங்க.
ஓகே.
அந்த மாரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு தெரியாத லொரி ஒண்ணுல ஏறி டிராவல் பண்ணேன். அவங்க லிஃப்ட் தந்து ரோட்ல நிப்பாட்டி அந்த மாரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சுச்சு.
ம். இப்படியெல்லாம் மனிதர்கள்
அந்த மாரி மனுஷங்க ரொம்ப அழகு அப்படிங்கிறது வந்து எனக்கு இந்த டிராவல் பண்றது.
ம்.
நான் கூட இங்க ஆஃபீஸ் வர்றது ஒரு 2 ஹவர் டிராவல். இந்த 2 ஹவர் டிராவல்ல வந்து எனக்கு என்ன நான் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா.
வர்ற அழகான விஷயங்கள் இருக்கு நெறைய. இப்ப நான் லாஸ்ட்டா ஒண்ணு போனேன். அது கூட சும்மா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு போனேன். ஆனா வந்து நான் இருந்த ஒவ்வொரு இடங்கள் வந்து நான் அத பார்க்கும்போது, எனக்கு சீரியஸா நான் இப்ப யோசிக்கும்போது சோம்பேறியா இருந்திருக்குமே அப்படின்ட்டு. ஆனா வந்து எந்த சோம்பேறியும் இருக்காது. லைஃப்ல வந்து ஒரு ஒரு அழகான ஒரு என்ஜாய்மென்ட் தான் இருந்தது.
ஓகே. சரி. eyetamil ஃபேமிலியோட வந்து நீங்க ரொம்ப டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
இப்ப இல்ல, நீங்க ரொம்ப காலமா டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
ஸோ இங்க இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? eyetamil ஃபேமிலிக்கு நீங்க என்ன சொல்லணும்னு ஆசை?
சீரியஸா வந்து இங்க இருக்க எல்லாரும் வந்து தெரியாத நெறைய டேலண்ட் வச்சிருக்காங்க.
ம்.
நான் ஒருத்தர வந்து இப்படி இப்படித்தான் இருப்பேன். நான் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்மோட வசீம் அவர்கள்.
ம்.
நான் ஒருத்தர வந்து அவர் 2019ல பார்த்தது இப்படித்தான் இருப்பேன். இந்த பையன் வந்து இவ்வளவு தான் அப்படின்னு நினைச்சது. ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது அவன் எடிட்டரா நிக்கிறான், நிறைய விஷயங்கள் பண்றான் அப்படின்னு. இங்க இருக்க எல்லாருக்கும் வந்து ஏதோ ஒரு டேலண்ட் இருக்கு. பட் வந்து அவங்க வந்து அது எவ்வளவு தூரம் கொண்டு போறாங்க அப்படின்னு. நிறைய பேருக்கு வந்து இப்ப என் அளவுக்கு பேசக்கூடிய இது இருக்கான்னு எனக்கு தெரியல.
ம்.
ஸோ எல்லாரும் வந்து ஒரு சரௌண்டிங்குள்ள அதை தாண்டி நிறைய விஷயங்கள் வெளியே போனா, ரஜீவா இருக்கட்டும், ரஜீவ் கூட அவங்க எடிட்டிங் ஸ்கில்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் வெளியே கொண்டு போனா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சொன்னா அவ்வளோ ஒரு அழகான நிறைய கிரியேட்டிவ் மைண்ட் இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதை வந்து ஒரு ஒரு சரௌண்டிங் மட்டும் வச்சுக்கொள்ளாம அதுல இருந்து வெளியே கொண்டு போனா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு.
ம்.
ஸோ அதை வந்து வளர்த்துக்கிட்டா இன்னும் நிறைய விஷயம் கத்துக்கலாம்.
ஓகே. 2025ல என்னட்ட நான் இந்த விஷயத்த சேஞ்ச் பண்ணி ஆகுவேன்.
என்ன ரொம்ப நேசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் மத்தவங்களுக்காக நிறைய நிறைய பண்ணிட்டேன். ஒரு 3 இயர்ஸ் வந்து என்ன நியூ இயர் எல்லாமே வந்து ஒரு கொலாப்ஸாவே போயிருச்சு.
ம்.
இந்த ஒவ்வொரு இந்த 3 வருஷம் நியூ இயரும் வந்து நான் அழுதுகிட்டே போயிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு சம்பவம் நடந்தது. இந்த வருஷம் வந்து நான் எனக்காக சில விஷயங்கள் வந்து மத்தவங்களை நேசிக்கிற பக்கம் என்ன ரொம்ப லவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
குட். ஓகே. நீங்க நினைச்சது எல்லாமே சக்சஸ் ஆகணும். நீங்க ஆசைப்படுற விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் விஷ் பண்றோம். ஸோ நீங்க எங்களுடைய நேயர்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
இந்த பொங்கல் வந்து உங்க எல்லாருக்கும் வந்து நிறைய விஷயங்கள், நீங்க நினைக்கிற நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா நெகட்டிவ் எல்லாம் போயிட்டு பாசிட்டிவா நிறைய விஷயங்கள் நடக்கும். பொங்கலோ பொங்கல்.
Okay. Thank you.
தானன்னா.